மரண தண்டனையிலிருந்து நிமிஷா மீள்வதற்கு இருக்கும் ஒரே வழி, கொல்லப்பட்ட மனிதரின் குடும்பத்தினர் நிமிஷாவை மன்னித்து விட்டதாக அதிகாரபூர்வமாக அறிவிக்க வேண்டும். மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்படலாம் என்கிற தகவல் கிடைத்துள்ளது. ஆனால் அந்த தகவலை நம்புவதா இல்லையா என்று தெரியவில்லை. உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வர புதினுக்கு ஐம்பது நாள் கெடு விதித்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப்.
So based on that, we're gonna be doing secondary tariffs if we don't have a deal in fifty days. It's very simple. And they'll be at a hundred percent.
இந்த மிரட்டல் புதினை பணிய வைக்கும் என்று தோன்றவில்லை.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. கேரளத்தைச் சேர்ந்த நிமிஷா பிரியா எனும் நர்ஸுக்கு ஏமன் நாட்டில் நாளை தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளது. அவரது தூக்கு தண்டனையை குறைக்கவோ அல்லது ரத்து செய்வதற்கோ ஆன கடைசி நிமிட முயற்சிகள் தீவிரமடைந்துள்ளன. நிமிஷா பிரியாவின் தாயார் தற்போது ஏமன் விரைந்திருக்கிறார். நிமிஷா பிரியா எப்படி ஏமனில் சிக்கினார், எப்படி தூக்கு தண்டனை கைதியானார் என்பதை பார்ப்போம். கேரளத்தின் பாலக்காட்டை சேர்ந்த முப்பத்தைந்து வயதான நிமிஷா பிரியா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏமன் நாட்டுக்கு செவிலியர் பணிக்கு சென்றார். அங்கிருந்த சில மருத்துவமனைகளில் பணிபுரிந்த அவர் இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு கேரளம் திரும்பினார். டோமி தாமஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அந்த தம்பதிக்கு ஒரு மகள் இருக்கிறார். டோமி தாமஸும் நிமிஷாவின் மகளும் தற்போது கேரளத்தில் வசித்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மீண்டும் ஏமன் சென்ற நிமிஷா தலால் அப்தோ மஹதி என்பவருடன் இணைந்து ஒரு மருத்துவமனையை தொடங்கினார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு தண்ணீர் தொட்டியில் மகதியின் துண்டாக்கப்பட்ட உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து நிமிஷா பிரியா தலைமறைவானார். ஒரு மாதம் கழித்து சவுதி அரேபியாவை ஒட்டிய ஏமன் எல்லையில் நிமிஷா கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். மகதிக்கு அதிகப்படியான மயக்க மருந்து கொடுத்து கொலை செய்ததாகவும் அவரது உடலை வெட்டி அப்புறப்படுத்த முயன்றதாகவும் நிமிஷா மீது குற்றம் சாட்டப்பட்டது. அதனை மறுத்த நிமிஷாவின் வழக்கறிஞர் நிமிஷாவை மகதி உடல் ரீதியாக சித்திரவதை செய்ததாகவும் நிமிஷாவின் வருமானம், நகைகள், கிளினிக்கின் உரிமம் ஆகியவற்றை பறித்ததாகவும் பாஸ்போர்ட்டை ஒளித்து வைத்துக் கொண்டு துப்பாக்கியை காட்டி மிரட்டியதாகவும் வாதிட்டார். தனது பாஸ்போர்ட்டை மகதியிடமிருந்து மீட்கவே அவருக்கு நிமிஷா மயக்க மருந்து கொடுத்திருக்கிறார் என்றும், ஆனால் தவறுதலாக மயக்க மருந்தின் அளவு கூடிவிட்டதால் மகதி இறந்து விட்டார் என்றும் வாதிட்டார். ஆனால் அந்த வாதங்களை ஏற்காத சனா நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நிமிஷாவுக்கு மரண தண்டனை விதித்தது.
அந்த மரண தண்டனை நாளை ஜூலை பதினாறாம் தேதி புதன்கிழமை நிறைவேற்றப்பட உள்ளது. மரண தண்டனையிலிருந்து நிமிஷாவை மீட்க பலவித முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்காக நிமிஷாவின் தாயார் ஏமன் விரைந்திருக்கிறார். மரண தண்டனையிலிருந்து நிமிஷா மீள்வதற்கு இருக்கும் ஒரே வழி, கொல்லப்பட்ட மனிதரின் குடும்பத்தினர் நிமிஷாவை மன்னித்து விட்டதாக அதிகாரபூர்வமாக அறிவிக்க வேண்டும். அதற்கு அந்த குடும்பத்துக்கு இழப்பீடாக கணிசமான தொகையை நிமிஷா தர வேண்டும். இதை தவிர நிமிஷா தப்பிக்க வேறு வழியே கிடையாது. ஏமன் நாட்டு சட்ட விதிகளின்படி பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் இழப்பீட்டு தொகையை ஏற்றுக்கொண்டால் மரண தண்டனையை தவிர்க்க முடியும். இதற்காக நிமிஷாவின் குடும்பத்தினர் மற்றும் அனுதாபிகள் அனைவரும் சேர்ந்து ரூபாய் எட்டு கோடியே அறுபது லட்சம் வரை நிதி திரட்டி இழப்பீடாக வழங்க முன் வந்திருக்கின்றனர். ஆனால் அந்த இழப்பீட்டை கொல்லப்பட்டவரின் குடும்பம் ஏற்கும் வரை மரண தண்டனை நிறைவேற்றத்தை நிறுத்தி வைக்க இந்திய அரசு தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு கடந்த வியாழக்கிழமை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் விக்ரம்நாத், சந்தீப் மேத்தா ஆகியோர் கொண்ட அமர்வு முன் அந்த மனு நேற்று திங்கட்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போது மத்திய அரசு சார்பில் ஆஜரான அட்டர்னி ஜெனரல் ஆர் வெங்கட்ரமணி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். சானா நீதிமன்றம் ஹவுதி பயங்கரவாதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ளது. எனவே இந்த விவகாரத்தில் இந்திய அரசு செயல்படுவதற்கான வழிகள் குறைவாக உள்ளன. ஹவுதி அமைப்பினருக்கு சர்வதேச அங்கீகாரம் இல்லாத நிலையில் இந்திய அரசு செயல்படுவதற்கு வரம்பு உள்ளது. அந்த வரம்பை நாங்கள் எட்டிவிட்டோம் என்றார் வெங்கட்ரமணி. மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் முன்வைத்த வாதத்தில், இறந்தவரின் குடும்பத்தினர் இழப்பீட்டு பணத்தை ஏற்றுக்கொள்வதே மரண தண்டனையை தவிர்க்க சாத்தியமான ஒரே வழி. அதற்காக சமூக ஆர்வலருடன் இணைந்து நிமிஷாவின் தாயார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இழப்பீட்டு பணத்துக்காக அரசு நிதியை நாங்கள் கேட்கவில்லை, நாங்களே அந்த பணத்தையும் ஏற்பாடு செய்து கொள்கிறோம் என்றார். இதற்கு பதிலளித்த வெங்கட்ரமணி, ஏமன் உலகின் மற்ற நாடுகளை போன்றது அல்ல. அங்கு அரசு நேரடியாக தலையிடுவதற்கான வழிகள் மிக சிக்கலானவை. இது குறித்து பொதுவெளியில் அதிகம் பேசுவதன் மூலம் நிலைமையை மேலும் சிக்கலாக்க விரும்பவில்லை. மரண தண்டனையை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பது குறித்து சம்பந்தப்பட்ட ஏமன் அரசு வழக்கறிஞருக்கு இந்திய அரசு கடிதம் எழுதியது. இந்திய அரசு தன்னால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டது. சில செல்வாக்குமிக்க நபர்கள் மூலமாகவும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதன்படி மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்படலாம் என்கிற தகவல் கிடைத்துள்ளது. ஆனால் அந்த தகவலை நம்புவதா இல்லையா என்று தெரியவில்லை. ஏனெனில் ஏமனில் உண்மையில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள அரசுக்கு வழியே இல்லை என்றார் வெங்கட்ரமணி.
தொடர்ந்து வாதாடிய அவர், அரசு தனது வரையறுக்கப்பட்ட வரம்புகளுக்கு அப்பால் எதையும் செய்ய முடியாது என்று மத்திய அரசின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினார். இதையடுத்து வழக்கின் அடுத்த கட்ட விசாரணையை ஜூலை பதினெட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்த நீதிபதிகள் அன்றைய நிலவரம் குறித்து நீதிமன்றத்துக்கு தகவல் தெரிவிக்குமாறு இரண்டு தரப்பினரையும் கேட்டுக்கொண்டனர். இதற்கிடையில் நிமிஷா பிரியாவை காப்பாற்ற கேரளத்தை சேர்ந்த செல்வாக்கு மிக்க சன்னி முஸ்லிம் மதகுரு காந்தபுரம் ஏ பி அபுபக்கர் அகமது களமிறங்கி இருக்கிறார். இந்திய சன்னி முஸ்லிம்களின் தலைவரான அபுபக்கர் மகதியின் குடும்பத்தினருடன் தொடர்பில் உள்ள ஏமன் மதகுருமார்களுடன் இழப்பீட்டை ஏற்றுக்கொள்ளுமாறு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தெரிகிறது. ஏமன் நாட்டில் உள்ள சிக்கல் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். அந்த நாட்டில் முறையான சிவில் நிர்வாகமோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசோ கிடையாது. அந்த நாட்டின் தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் ரஷாத் அல் அலிமி என்பவரது கட்டுப்பாட்டில் உள்ளன. அவரது அரசைத்தான் சர்வதேச சமூகம் அங்கீகரித்திருக்கிறது. அதே சமயம் ஹவுதி பயங்கரவாதிகள் வசம் ஏமனின் வடக்கு மற்றும் தலைநகர் சானா ஆகிய பகுதிகள் உள்ளன. அவர்களின் தலைவர் மஹதி அல் மஷாத். ஹவுதி பயங்கரவாதிகளை சர்வதேச சமூகம் அங்கீகரிக்கவில்லை. எனவே இந்தியாவுக்கு ஹவுதிகளுடன் தூதரக உறவு கிடையாது. இப்போது நிஷா மாட்டிக்கொண்டிருப்பது ஹவுதிகள் கட்டுப்பாட்டில் உள்ள சானாவில் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவேதான் அவரை மீட்பதில் மத்திய அரசால் நேரடியாக ஈடுபட முடியவில்லை. அதே நேரம் மறைமுகமாக மீட்பு முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது மத்திய அரசு. சானா நீதிமன்றத்தில் நிமிஷாவுக்காக வாதிட்ட அந்த நாட்டு வழக்கறிஞரே கூறியது என்னவென்றால், இந்திய அரசின் உதவி இருந்ததால் தான் இரண்டாயிரத்தி இருபதில் மரண தண்டனை விதிக்கப்பட்டும் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. மரண தண்டனையிலிருந்து நிரந்தரமாக தப்பிப்பது கொல்லப்பட்டவரின் குடும்பத்தினர் மன்னிப்பதை பொறுத்தது என்றார். இன்று இரவுக்குள் ஏதேனும் நல்ல செய்தி வராதா, நிமிஷா உயிர் பிழைக்க மாட்டாரா என்கிற எதிர்பார்ப்பு கேரள மக்களிடையே ஒரு தவிப்பாக மாறியிருக்கிறது. நிமிஷா உயிர் பிழைக்க நாம் பிரார்த்திப்போம். நிமிஷாவை போலவே இன்னும் எட்டு நாடுகளில் நாற்பத்தி ஒன்பது இந்திய குடிமக்கள் தற்போது மரண தண்டனையை எதிர்கொண்டிருக்கின்றனர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் மட்டும் இருபத்தைந்து இந்தியர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை மார்ச் மாதம் இந்திய அரசு நாடாளுமன்றத்தில் தெரிவித்தது. பிழைப்புக்காக வெளிநாடு செல்பவர்கள், குறிப்பாக இஸ்லாமிய நாடுகளுக்கு செல்பவர்கள் அந்நாட்டு சட்டத்திட்டங்கள் குறித்து ஓரளவுக்கேனு தெரிந்து கொள்வது நல்லது.
புதினுக்கு கெடு விதித்திருக்கிறாரே ட்ரம்ப்.
உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வர புதினுக்கு ஐம்பது நாள் கெடு விதித்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். ஐம்பது நாட்களுக்குள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் ரஷ்யா மீது கடும் வரிகளை விதிப்போம் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மிரட்டியிருக்கிறார். தனது ஓவல் அலுவலகத்தில் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டேயுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது டொனால்ட் ட்ரம்ப் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம்.
உக்ரைன் போர் விவகாரத்தில் ரஷ்யா மற்றும் அந்நாட்டு அதிபர் புட்டின் மீது கடும் அதிருப்தியில் இருக்கிறேன். உக்ரைனுடன் இன்னும் ஐம்பது நாட்களுக்குள் போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளவில்லை என்றால் ரஷ்யா மீது கடுமையான வரிகளை விதிப்போம். இரண்டாம் நிலை வரியாக நூறு சதவீத கூடுதல் வரி ரஷ்ய பொருட்கள் மீது விதிக்கப்படும். வர்த்தகத்தை பலவற்றுக்கு பயன்படுத்துகிறேன், ஆனால் தற்போது போர்களை முடிவுக்கு கொண்டு வர அதை பயன்படுத்துகிறேன்.
We're very, very unhappy with them, and we're gonna be, uh, doing very severe tariffs if we don't have a deal in fifty days. Uh, tariffs at about a hundred percent. You'd call them secondary tariffs. You know what that means. And would like to see it end. It wasn't my war. It was Biden's war. It's not my war. I'm trying to get you out of it. And, uh, we want to see it end. And I'm disappointed in President Putin because I thought we would have had a deal two months ago, but it doesn't seem to get there. So based on that, we're gonna be doing secondary tariffs if we don't have a deal in fifty days. It's very simple. And they'll be at a hundred percent. And, uh, that's the way it is. That can be more simple. It's just the way it is. I hope we don't have to do it.
உக்ரைனுக்கு அதிநவீன ஆயுதங்களை நேட்டோ வழியாக அமெரிக்கா வழங்கும்.
And we've made a deal today, and I'm gonna have Mark speak about it, but we've made a deal today where, uh, we are going to be sending them weapons and they're gonna be paying for 'em. We, the United States, will not be having any payment made, but we make the best, and we're gonna be sending the best to NATO, and in some cases to maybe, uh, at Mark's suggestion, if we go to Germany, where they're gonna send early on missiles, and, uh, they'll be replaced, and, uh, NATO is gonna take care of it. It's gonna be coordinated by, uh, NATO.
Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி, ரஷ்ய அதிபர் புட்டின் மற்றும் நேட்டோ தலைவர்களுடன் ஒரே இடத்தில் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறேன். அனைவரையும் ஒரே இடத்தில் சந்தித்து இந்த விவகாரத்துக்கு தீர்வு காண இருக்கிறோம். இந்த போர் நிறுத்தப்பட்டே ஆக வேண்டும் என்றார் ட்ரம்ப். அண்மை காலமாக தீவிரமடைந்து வரும் ரஷ்யாவின் தொடர் தாக்குதல்களால் உக்ரைன் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் ட்ரம்ப் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். ட்ரம்பின் எச்சரிக்கை குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த ரஷ்ய அதிபர் மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ், பேச்சுவார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் தருகிறோம், அதையும் மீறி பொருளாதார தடைகள் விதிக்கப்படுவது எங்களுக்கு புதிதல்ல என்றார். நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டின் மீது ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் படையெடுத்தது. ரஷ்ய மொழி பேசும் டொனெட்ஸ்க், லுஹான்ஸ்க், சபோரிஷியா, கெர்சான் ஆகிய கிழக்கு மாகாணங்களின் கணிசமான பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றியது. ரஷ்யாவிடம் இழந்த பகுதிகளை மீட்பதற்காக உக்ரைனும், கிழக்கு மாகாணங்களில் இன்னும் உக்ரைன் படையினர் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளை கைப்பற்றுவதற்காக ரஷ்யாவும் தொடர்ந்து சண்டையிட்டு வருகின்றன. அதனால் இரண்டு தரப்பிலும் உயிரிழப்புகள் தொடர்ந்து வருகின்றன.
இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ட்ரம்ப் அரசு ரஷ்யாவிடமும் உக்ரைனிடமும் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டுமென்றால் ரஷ்ய மொழி பேசும் மக்களை பெரும்பான்மையாக கொண்டிருக்கும் டொனட்ஸ்க், லுஹான்ஸ்க், சபோரிஷியா, கெர்சான் ஆகிய மாகாணங்களை தங்களிடம் முழுமையாக உக்ரைன் விட்டுக் கொடுக்க வேண்டும். நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு நிரந்தர தடை விதிக்க வேண்டும் என்பது போன்ற மிக கடுமையான நிபந்தனைகளை ரஷ்யா முன்வைத்துள்ளது. அதே நேரம் அந்த நிபந்தனைகளை ஏற்க உக்ரைன் பிடிவாதமாக மறுத்து வருகிறது. அதன் காரணமாக ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாவதில் இழுபறி நீடித்து வருகிறது. இந்த சூழலில் ட்ரம்பின் இந்த ஐம்பது நாள் கெடு உக்ரைன் ரஷ்ய பேச்சுவார்த்தைகளை துரிதப்படுத்துவதற்கு அழுத்தம் கொடுக்கும் முயற்சியாக கருதப்படுகிறது. அதோடு மட்டுமல்ல, புட்டினுக்கு ட்ரம்ப் விடுத்த நேரடி எச்சரிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. அடுத்த ஐம்பது நாட்களுக்குள் சாதகமான முடிவை ரஷ்யா எடுக்கவில்லை எனில் வரி உயர்வு என்று ட்ரம்ப் மிரட்டி இருக்கிறார். இந்த மிரட்டல் புதினை பணிய வைக்கும் என்று தோன்றவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.